நான்காவது, இது ரொம்ப எளியது, பாத சேவனம். பாத சேவனம்னா பாதம் திருவடிக்கு, சேவனம்னா சேவை, தொண்டு செய்தல். ஆனா பெரியோர்கள் ஆழ்ந்த அர்த்தம் காட்டுகிறார்கள். பகவானுடைய பாதமாக அடியாக இருப்பவர்கள் யாருன்னா அடியார்கள், பக்தர்கள். பாத சேவனம்னா அடியாருக்கு அடியாராக இருந்து அடியாருக்கு சேவை செய்வது. ஏன்னா பக்தர்களை என்ன சொல்றோம்? அடியாருங்கிறோம். அடினா என்ன? பாதம், திருவடி. அதனால அடியாருங்கிறவாதான் பெருமாளுக்கு பாதம். பாத சேவனம்னா நம்ம வீட்டு பக்கத்துல யாராவது அடியார்கள் பக்தர்கள் இருக்கிறார்களா, நம்மால் முடிந்த உதவி அந்த பக்தர்களுக்கு கைங்கரியம் பண்றது. நம்ம கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு பண்றதை விட கண்முன்னே இருக்கக்கூடிய அடியார்கள் பக்தர்கள், அந்த பக்தர்களுக்கு கைங்கரியம் பண்ணா பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்மால் இயன்ற கைங்கரியங்களை பக்தர்களுக்கு செய்து வந்தால் அதுவே ஒரு பக்தி. அதனால இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபட முடியல, அங்க போய் கைங்கரியம் பண்ண முடியலன்னா நம் அருகில் யாராவது பக்தர்கள் இருப்பார்கள், அந்த பக்தர்களுக்கு நாம கைங்கரியம் பண்ணா அந்த பக்தனுக்கு செய்ததை தனக்கு செய்ததாக எம்பெருமான் ஏற்றுக்கொள்வான். இது நான்காவது பக்தி, பாத சேவனம். இதெல்லாம் அன்றாட வாழ்வில் செய்யக்கூடியது. 5, அர்ச்சனம். அர்ச்சனம்னா தூய மலர்களால் பகவானுக்கு அர்ச்சனை செய்தல், மலர்கள் மாலையாக தொடுத்து பகவானுக்கு சமர்ப்பித்தல், தூ மலர் தூவி தொழுதல், அதுதான் அர்ச்சனம்ங்கிறது. ஆண்டாள் நாச்சியார் சூடி கொடுத்த சுடர்கொடி அவளே பண்ணி காமிச்சது. நமக்கு யாராவது ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா அவரை பார்க்கும்போது பரிசு பொருள் கொண்டு போறோம். முக்கியமா என்ன பண்றா, பொக்கே பூங்கொத்துன்னு கொண்டு போய் கொடுக்குறான். மனசுக்கு பிடிச்சவாளா இருந்தா இந்த ரோஜா பூ வச்சுக்கோன்னு கொண்டு போய் கொடுக்குறான். எல்லாருக்கும் மனசுக்கு பிடிச்சவன் யாருன்னா பகவான். அவனுக்கு அந்த புஷ்பத்தை கொண்டு போய் சமர்ப்பிக்கலாமே, பகவானிடத்தில் நம்முடைய அன்பை தெரிவிக்கலாமே. அப்ப அந்த அன்பு, அன்பின் காணிக்கையாக ஒரு மலர் மாலை பகவானுக்கு ஒவ்வொரு நாளும் நாமே பூ தொடுத்து கடையில வாங்கி கொடுக்கறது கொடுக்க வேண்டியதான். அதை விட இன்னும் விசேஷமா நாமே ஒரு வீட்டுல தோட்டம் அமைத்து பூக்களை மாலையா தொடுத்து அதை தினந்தோறும் பகவானுக்கு சமர்ப்பிச்சோம்னா அது ஒரு மிகப்பெரிய பக்தி. இது சிம்பிளான விஷயம், எல்லாரும் பண்ணலாம். இல்லையே நாங்க வேலைக்கு போறோமேனா கார்த்தால ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி எழுந்துப்போம், பூ தொடுத்து மாலையா தொடுத்து பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு அப்புறம் போற வேலைக்கு போறோம். அப்ப தினந்தோறும் அர்ச்சனம், தூமலர் தூவி தொழலாம். இது ஐந்தாவது பக்தி.